நண்பர்களே, ராயல் என்ஃபீல்டு பைக் பிரியர்களுக்கு, குறிப்பாக வந்து ராயல் என்ஃபீல்டில் வந்து கிளாசிக் பைக் வச்சுருக்கவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் வந்து நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். ராயல் என்ஃபீல்டு பைக்கில் வந்து அலாய் வீல் ஆல்டர் பண்ணிவிட்டு ராயல் என்ஃபீல்டு பிரியர் ஒருத்தர் ரோட்டில் போயிருப்பார். அவர் வந்து துரதிருஷ்டவசமாக வந்து விபத்துக்கு உள்ளாயிருப்பார். அப்போ வந்து குவாலிட்டியான அலாய் வீலை வந்து ஆல்டர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா குவாலிட்டியாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ராயல் என்ஃபீல்டில் ஒரு சில பைக்குகளில் வந்து அலாய் வீல் வந்து வருது. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா Royal Enfield Classic பைக்கில் வந்து அலாய் வீல் ஆப்ஷனை வந்து ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, அடிஷ்னலாக ஒரு ஃபியூச்சர். ஸோ புதுசாக Royal Enfield Classic பைக் வந்து நீங்கள் வாங்க போனீங்க அப்படின்னா அலாய் வீல் ஆப்ஷன் இருக்குது. அதை கேட்டு அதை வாங்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு தேர்வாக இருக்கும். அதே சமயம் வந்து ஒரிஜினல் பார்ட்டு, ஏன்னா ராயல் என்ஃபீல்டு நிறுவனமே அவங்க பைக்குக்காக வந்து கொடுக்குறாங்க. விலை அப்படின்னு பார்க்கும்போது 10,500 ரூபாய் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. புதுசாக பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, அந்த ஆப்ஷன் வந்து வரும். அதுவே இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஒரு கிளாசிக் பைக் வச்சுருக்கீங்க, உங்கள் பைக்கில் வந்து ஸ்போக் வீல் தான் இருக்குது, உங்களுக்கு அலாய் வீல் மாற்றணும் அப்படின்னா ராயல் என்ஃபீல்டு ஷோரூமில் போயிட்டு கேட்டிங்க அப்படின்னா மாற்றி கொடுப்பாங்க. ஃபிட்டிங் சார்ஜஸோட சேர்த்து அலாய் வீலு ப்ளஸ் வந்து மெக்கானிக் சார்ஜஸோட சேர்த்து 10,500 ரூபாய் வரும் அப்படின்னு ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜாவா பைக் வந்து மார்க்கெட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ராயல் என்ஃபீல்டுக்கு வந்து கடுமையான போட்டி இருக்குது. அந்த ஒரு காரணத்தினாலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புது புது விஷயங்கள் வந்து தங்களுடைய பைக்குகளில் ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த விஷயம் வந்து ராயல் என்ஃபீல்டு பிரியர்களுக்கும் பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. அதனால வந்து நீங்கள் கிளாசிக் பைக் வச்சிருந்தாலும் சரி, இல்லை புதுசாக வாங்க போனீங்கன்னா அலாய் வீல் ஆப்ஷன் வந்து தேர்ந்தெடுங்க. இல்லை உங்கள் நண்பர்கள் கிளாசிக் வச்சுருந்தாங்க, ஸ்போக் வீல் இருக்குது அப்படின்னா அலாய் வீல் உங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் ராயல் என்ஃபீல்டு ஷோரூமில் கொடுத்து வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.